இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு வடி ரவுண்டாக பட்டுதா புடிங் செய்கிறதுக்கு 3 முட்டை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல்
ஸோ பதத்தை பாருங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
கேரமல் புடிங் தான் பார்க்க போறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்டான ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். டிஃப்ரெண்டான ஸ்வீட் ஒன்றுனா ஸ்ரீலங்காவில் வந்துட்டு பெருசாக யாரும் செய்து சாப்பிட மாட்டாங்க ஏன்னா வீட்டில். ஆனால் சிம்பிளாக நம்ம இருக்கிற 2-3 ஐட்டத்தை வச்சு செஞ்சு அழகாக சாப்பிடலாம். அதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணி இருந்து பாருங்கள். ஸோ சூப்பரான ஸ்வீட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
நான் சொன்னது போலயே ஃப்ரெண்ட்ஸ், கேரமல் புடிங் செய்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு கேரமல் ரெடி பண்ணணும். கேரமல்னு சொல்லி சொன்னால் சீனி பாகு. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சுகரை வந்து கிளறி கொண்டே இருக்கணும். கேரமல் புடிங்க்கு முக்கியமான ஒரு ஆள் கேரமல் தான். நம்ம கிண்டி கொண்டே இருந்தால் தான் கொஞ்சம் மெல்ட் ஆகுற தன்மை கூடவா இருக்கு. மெல்ட் ஆகுதா? ஸோ நம்ம கிளற கிளற லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரக்குள்ள அந்த கேரமல் வந்து ரெடி ஆகிடும்னு சொல்லி அர்த்தம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ நாங்கள் சீனி போட்டு கரைஞ்சிருக்கோம் பாருங்கள். ஸோ பதம் வந்து ரெடி ஆயிட்டு. ஸோ இனி வந்துட்டு நாங்கள் வந்து ஊத்துற பாருங்கள், ரெடி ஆயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இதை அப்படியே ஊற்றுறோம் பாருங்கள். கரமல் ரெடி ஆயிடுது, அதாவது சீனி பாகு ரெடி ஆயிட்டு. ஸோ இனி வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இதை வந்துட்டு வடிவா எல்லா இடமும் படுற மாதிரி வடிவாக ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஃபுல்லாக கரமல் செய்து முடிய இதில் ஊற்றக்குள்ள. ஸோ அந்த மாதிரி எல்லா பக்கம் வந்து பாருங்க, வடிவா ரவுண்டாக பட்டுதா. ஸோ பக்காவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு புட்டிங் செய்கிறதுக்கு பாருங்கள் 3 முட்டை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மில்க் டின் ஒன்று எடுத்துருக்கிறோம். ஸோ இங்கால பார்த்தீங்கன்னா சுகர் இருக்குது. ஸோ இங்கால பார்த்தீங்கன்னா இதை முட்டையிற ஸ்மெல்லை குறைக்கிறதுக்கு, மணத்தை குறைக்கிறதுக்காக வெனிலா ஃப்ளேவர் எடுத்துருக்கிறோம். ஸோ எவ்வளோ எடுத்துருக்கிறோம். ஸோ இனிமே வந்துட்டு நம்ம எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 3 முட்டையை நான் ஊற்றிட்டேன். ஸோ ஹேண்ட் பீட்டரால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க முட்டையை. எவ்வளோத்துக்கு நம்ம நல்லா பீட் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா. ஸோ கலர் மாற மட்டும் பீட் பண்ணிக்கொண்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு 1.5 ஸ்பூன் சீனி எடுக்கிறோம். சீனி எடுத்து மாவாக்க போகிறோம். அதாவது சின்ன பிளெண்டரில் எடுத்து மாவாக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் என்ன சொல்கிறேன், இப்போ மாவாக்கிட்டு போட்டோம்னு சொன்னால் முட்டையோட வந்துட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ள வந்துட்டு ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, அரைக்க நாங்கள். ஸோ நீங்களும் வந்துட்டு இது இருக்கிறாக்கள் வந்துட்டு என்ன செய்யலாம், இதை மாவாக்கி போட்டு போடலாம். இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் கையில் சீனியை டேரெக்டாக போட்டு அடிச்சிங்கன்னா நிறைய நேரம் சீனி கரையை மட்டும் மிக்ஸ் பண்ண வைக்கும். பவுடர் ஆக்கி போட்டு போட்டோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சுகராக்கின சீனி, அதாவது பவுடராக்கின சீனியை வந்துட்டு உள்ளே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா செய்முறையை வந்து ஒழுங்காக காட்டத்தானே வேணும். எப்படி புட்டிங் செய்கிறேன்டு. புட்டிங் செய்கிற வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு அழகான ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ ஸ்ரீலங்காவில் இது ட்ரெண்டிங்காக போகுது. இந்தியாவில் இல்லை வேறு வேறு நாடுலாம் வந்துட்டு ரொம்ப காலமாக இருக்குது. ஸோ வீட்டில் இருந்துகிட்டே வடிவம் எப்படி செய்கிறேன்னு சிலாக்கள் தெரியாமல் வைக்கும். என்னடா டேஸ்ட்டு நல்லா இருக்குது, எப்படிடா செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இதில் பேர் தெரியாமல் இருக்குது. இதுக்கு வந்துட்டு நிறைய ஐட்டம் மிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது பிஸ்கட் பவுடராக்கி கூட மிக்ஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரெட்டில் வந்துட்டு செய்வாங்க. ஸோ இப்படி எல்லா இதுலேயும் செய்யலாம். நாங்கள் வந்துட்டு இப்போ மில்க் மட்டும் போட்டு செய்ய போகிறோம். ஸோ அதாவது மில்க்கு டின்ல வாங்கி செய்கிறனாலும் செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ் மில்க் வாங்கி வடியை கொஞ்சம் லைட்டாக சூடு காட்டி பதத்துக்கு எடுத்துட்டு ஸோ அதையும் சேர்த்து செய்யலாம். நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ விரும்பினாக்கள் அப்படியும் செய்யலாம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்துட்டு முட்டையோட அந்த சுகரை வந்துட்டு சீனி பவுடரை வந்துட்டு நல்லா வந்துட்டு இதை சேர்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மில்க் டின்னை ஊற்றுறோம் பாருங்கள். ஸோ முட்டையையும் சீனியையும் நல்லா சேர்த்து அடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு மில்க் டின்னை ஊற்றுறோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது.
அது தெரியும் எல்லாருக்கும், மில்க் டின்னுண்டாலே எவ்வளவு வந்துட்டு இனிப்பும் டேஸ்ட்டுமா இருக்கும். அந்தளவுக்கு வந்துட்டு புட்டிங் வந்துட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாயில் வச்சாலும் அப்படி ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு ஐஸ்கிரீம் எப்படி வாயில் வச்சாலே மெல்ட்டாக எப்படி போகுமோ அந்த அளவுக்கு ஒரு சுவையானதும் ஒரு டேஸ்டான சாப்பாடு தான் ஒரு புட்டிங். ஸோ அது எல்லாம் நிறைய சாப்பிடலாம் அது, ஆனால் அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சுவையாக சாப்பிடக்கூடிய ஐட்டம். சிம்பிளாக வீட்டில் இருந்துகிட்டே செய்துட்டு போகலாம். ஸோ இனி வந்துட்டு இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். என்ன இப்போ மில்கையும் முட்டையும் சீனியையும் எவ்வளோவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். சரியா? ஸோ இதோட வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னது போலே நீங்கள் வந்துட்டு மில்கை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு பான் இருந்தால் பானை வந்துட்டு நல்லா மாவாக்கிட்டு, இல்லைன்னா பிஸ்கட் இருந்தால் பிஸ்கட்டை நல்லா மாவாக்கிட்டு இதோட போட்டிங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டை தரும். ஸோ நாங்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு வெனிலா ஃப்ளேவர் சேர்க்க போகிறோம். இன்னும் சேர்க்கல, வெனிலா ஃப்ளேவர் சேர்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் முட்டையில வந்துட்டு அந்த ஸ்மெல் இருக்குது தானே, ஒரு மணத்தை குறைக்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வெனிலா ஃப்ளேவரை சேர்ப்போம். இங்கே பாருங்க, வெனிலா ஃப்ளேவர். ஏன்னு சொன்னால் வெனிலா ஃப்ளேவர் வந்துட்டு கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். சரி, ஓகே, இதை பீட் பண்ணுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா முட்டை தெரியும், அந்த வெடுக்கு மணம்னு சொல்லுவாங்க. ஸோ முட்டை ஹெல்த்து தான், உடம்புக்கு நல்லதுன்னா அதில் மணம் வந்துட்டு சில ஆட்களுக்கு என்ன பிடிக்காது. அதுக்காக வந்துட்டு இப்படியான இது சேர்த்து கொள்ளுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இதோட கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிற ஒரு சொப்னஸ் தரணும்னு சொன்னால் ப்ரெட் எல்லாம் சேர்க்கலாம், நான் சொன்ன மாதிரி பிஸ்கட் சேர்க்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு சாப்பாடு ஐட்டம் இதோட சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். ஸோ அதுவும் டேஸ்ட்டை தரும். இதை நல்லா வந்துட்டு எவ்வளோக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு நல்ல ஒரு கலருக்கு வந்துட்டு ஒரு மில்க் பால் கலரை பார்த்து தானே. ஸோ தனித்தன்மை மாதிரி ஒரு அந்த இதை பாருங்கள், நுரைச்சி எவ்வளோ நல்லா இருக்கு. கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, பாருங்கள் டீமாக இருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஸோ நல்லா அடிச்சிட்டோம். ஸோ இனி வந்துட்டு இதை ஒரு 30 நிமிஷம் அடுப்பில் வைக்கணும். அதுக்கு முதல் வந்துட்டு பாத்திரத்தில் வந்துட்டு நாங்கள் வடிகட்டி எடுக்க போகிறோம். என்ன வடிகட்டுவோம், எடுங்க. இப்போ வந்து நாங்கள் வடிகட்டுறோம். ஸோ கீழே வந்துட்டு கரமல் இருக்குது. இப்போ அதுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் இதை வடிகட்டுறோம். தெரியும் தானே, தூசிகள் இல்லை சீனி பவுடர்கள் அப்படி இருக்குமென்று சொன்னால் நல்லா ஃபுல்லாக ஊற்றுங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் ஒரு பாத்திரத்தில், அதாவது கரமல், அதாவது என்ன சொல்கிற, என்னடா அதாவதுன்று கூட சொல்கிறான்னு சொல்லலாம். இதுக்கு முதல்ல வந்துட்டு சோ சொல்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சோ கொஞ்சம் குறைங்கண்டு. ஸோ அதை நாங்கள் வந்துட்டு குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது பழகிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ கரமல், அதாவது சீனி பாகுக்கு மேலே பாலும் முட்டையும் சீனியும் சேர்த்து வடி அடித்து இப்போ நாங்கள் ஊற்றிட்டோம். இதை வந்துட்டு இனி 30 நிமிஷம் இல்லாட்டி 25 நிமிஷம் அளவில் வந்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு தண்ணியில் அதை எப்படின்னு காட்டுறோம் பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டியில் வந்துட்டு நாங்கள் தண்ணி எடுத்துக்கிறோம் பாருங்கள். தண்ணியை கொஞ்சம் தண்ணி கொண்டு வாட்டு. ஸோ இதை வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் வந்துட்டு நாங்கள் இப்போ வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஸ்டாண்டு மாதிரி வைக்க போகிறோம். ஸோ இப்படி வச்சு சரிதாங்க, இதை காட்டுங்க, இந்த ஸ்டாண்ட் செட்டப்பை காட்டுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாண்டு வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், இதுக்கு பிரச்சனை இல்லை.
கொதிக்கக்குள்ள தண்ணி மேலே வந்துடும். வேணாம்,
இல்லை ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு இதை லஞ்சிட் போட்டு மூடிட்டோம். ஸோ லஞ்சிட் கொஞ்சம் வழுகுது. ஸோ இதுக்குள்ளே கொண்டு வைப்போமா, கிட்ட கொண்டு காட்டுங்க. ஓ my God, சுடுது. ஸோ இது வந்துட்டு வடிவா கொஞ்சம் மூடி வைப்போம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை வந்துட்டு மூடி வைக்க வேணும். ஸோ அரை மணி நேரத்துக்கு இப்போ நாங்கள் மூடி வைக்க போகிறோம். அதை காட்டுங்க. ஸோ இதை வந்துட்டு மூடி வைப்போம். இந்த என்ன சொன்னால் இந்த தண்ணியில் வந்துட்டு கிடைக்கிற கீட்டை வச்சு இதுக்குள்ளே இந்த பாத்திரம் கீட்டாகி என்ன செய்யும், உள்ளே இருக்கிறது வெந்து வரும். ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ அரை மணி நேரம் நல்லா வந்து நெருப்பு போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு அடுப்பில் வச்சு 30 மினிட்ஸ் ஆகிட்டு. ஸோ என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்ப்போம். நல்லா நெருப்பு போட்டுருந்தோம் நாங்கள். கிட்ட கொண்டு வாங்க, வாங்க அப்படி வாங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு. ஸோ இனி ஒரு கம்பு குச்சி வச்சு குத்தி பார்க்க போகிறோம். ஓகே தான்.
ஃபுல்லாக குத்தி பாருங்க, ஃபுல்லாக அடி மட்டும் கொண்டு.
ஓ அடிமொழி தான் குத்தி போகுது, ஒன்றும் இல்லை எதுக்கும். Okay okay. So இப்போ வந்துட்டு இது இறக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஆய் ப்ளே பண்ண. ஸோ வச்சுட்டோம். எப்படி கண்டினி சரி ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
தண்ணி மாதிரி தண்ணி ஆடுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 30 மினிட்ஸ் அடுப்பில் வச்சு எடுத்துட்டோம். ஸோ பதத்தை பாருங்க. ஸோ இந்த பதம் ஓகே ஆயிட்டு எங்களுக்கு. ஸோ நாங்கள் இதை 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க குளிர்தன்மையான ஒரு இடத்துல வச்சு 2 ஹவர்ஸ் இல்லை 2.5 ஹவர்ஸ் வச்சு caramel புடிங் ரெடி ஆயிட்டு. 2 ஹவர்ஸாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த caramel புடிங் ரெடி ஆயிட்டு. ஸோ பாருங்க, சாஃப்ட்னஸ் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி இங்கே. ஸோ கட்டித்தன்மையாக வந்துட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா, வளைச்சி நம்ம கட் பண்ண போறோம். ஏன் நம்ம கட் பண்றோம்னு சொல்லி சொன்னா, நம்ம புடிங்க வந்து ஒரு தட்டுல இருந்து ரிமூவ் பண்ணக்குள்ள அது வந்து அழகா வெளியில வாரத்துக்காக தான் நம்ம சைட்ல அப்படி கட் பண்றோம். ஸோ எவ்வளவு ஸ்மூத்தியா கட் ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்களா? ஸோ நாங்க செய்த புடிங், ஃபர்ஸ்ட் டைம் செய்த புடிங் அழகா வந்திருக்குன்னு நான் நம்புறேன். இப்போ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் இந்த தட்டுல தான் புடிங்க வந்து எடுக்க போறேன். ஸோ வாங்க பார்க்கலாம், ஆரம்பிக்கலாங்களோ? ஐயையோ. ஸோ யா, ஸோ தட்டுங்க ஸ்லோவா, நேற்றைய மாதிரி இல்ல, ஸோ மெதுவா. ஐயையோ. ஏ நினைச்சு கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், கியூட்டா அழகா வந்திருக்கா. எஸ், நாங்க செய்தது போல நீங்களும் வீட்டுல இப்படி ஒரு டேஸ்டியான ஒரு அழகான புடிங்க செய்து சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக புட்டிங் செஞ்சுட்டோம். கொஞ்சம் வேறு கையில் வச்சிருக்கிறோம். பார்க்கவே அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ நாங்கள் எல்லா சாப்பாடையும் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் டேஸ்ட் பண்ணி காட்டுனாங்க. மறக்காமல் இந்த இதையும் டேஸ்ட் பண்ணி காட்டு தானே வேணும். ஸோ கையில் வச்சிருக்கிறோம். ஸோ கட் பண்ணுங்க, சின்ன துண்டாக கட் பண்ணுங்க, பெருசாக தேவையில்லை.
ஸோ கட் பண்ணுவோம்.
பாப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன மறக்காம ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்களும் வந்துட்டு உங்களோட வீட்டில் வந்து அடுக்கிற கஷ்டமாக தான் இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டம். ஓகே,
சொல்ல அப்படியே
வேற லெவல் சீரியஸ்லி.
அந்த மாதிரி இருக்குது. அது என்ன சொல்ற, அது உள்ள போல ஒன்னையும் காணவே இல்லை.
ஐயோ அவங்களுக்கு வயிறெரிய போதும்.
ஸோ அந்த அளவுக்கு சொப்டா இருக்கு. மறக்காம நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுலையும் ஒரு வாட்டி பிள்ளைகளுக்கு செய்து பாருங்க. ஸோ செய்ய தெரியலன்னு சொன்னா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணி இதையும் செய்யுங்க. சரியா? நீங்க கூட சாப்பிடாதீங்க, நம்ம எல்லாருக்கும் கொடுக்க வேணும். ஏன்னா ஸோ வீடியோ பார்க்குறார்கள், சாரி உங்களுக்கு தெரிலன்னு மன்னிச்சு கொள்ளுங்க.
ம்
ஸோ ஏன்னு சொன்னால் இது எப்படி உங்களோட வீடியோவில் செய்யலாமான்னு மேக்சிமம் காட்டணும்.
ம்
ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் இப்போ சின்ன ஒரு பீஸு வந்துட்டு இப்போ 500 ரூபா 600 ரூபா கொடுத்தெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம் ம்
ஸோ இங்கே இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஒரு ஃப்ரீ டைமில் நீங்களும் ஒரு 1 hour 2 hour காணும். ஏன்னா இது ஜஸ்ட்டு செய்கிறதுக்கு ஒரு 30 minutes 1 hour காணும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்றது அதில் பாட்டுக்கு அது நிற்கும்.
ம்.
ஸோ நீங்கள் ஏதாவது சொல்ல வருவீங்க?
இப்ப என்னன்னு சொல்லிச்சுன்னா போன்ல எல்லாம் அப்படியே ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இப்ப இதுக்கு என்ன சாமான் யூஸ் பண்ணுவாங்க, என்னென்ன போடுவாங்க, எவ்வளவு அளவு போடுவாங்க, நிறைய முடியுமோ,
நீங்கள் ஓவரா சின்சியரிட்டா பேசுறீங்க, என்னென்ன செய்யப்படுறீங்க?
நிறைய விலையா இருக்குமோன்னு சொல்லி நம்ம யோசிப்போம். அதுலயே நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடாம வாங்காம செய்யாமையே விட்டுருவோம். சோ நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு ஸ்வீட்ஸ் இவ்வளவு கம்மி பிரைஸ்ல இப்படி நம்ம செய்வோம்னு சொல்லி. நல்ல டேஸ்ட், வேற லெவல், பிள்ளைகளுக்கெல்லாம் உகந்த சாப்பாடு.
வேற லெவல். அதான் சிம்பிளா வீட்டில இருந்து அந்த மாதிரி ஒரு சாப்பாடு மறக்காம செய்து பார்த்துட்டு எப்படின்னு கொமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
ஸோ வேற ஏதாவது ஆனா ரொம்ப சிரமத்தின் மத்தியில செய்திருக்கிறோம். ஸோ நாங்கள் பார்க்கறதுக்கு ஃபன்னாக ஜாலியாக இருக்கிறோம்.
ம்.
ஸோ எல்லா வீடியோவும் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ காட்டணும், டிஃப்ரெண்ட்டான ஒரு சமையலை காட்டணும், டிஃப்ரெண்ட்டான ஒரு சாப்பாடை காட்டணும் என்றதுக்காக செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவிங்க நம்புறேன். நீங்கள் ஏதாவது வீடியோவுக்கு என்ன பண்ணணும்,
எங்களோட வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். அன்றில் உங்களிடமிருந்து விடைபெற்று உங்கள் நான் வினு.
ரனு.
Bye bye.